ஒரு வாதையும் உங்க குடும்பத்தை அணுகாது. ஒரு வாதையும் உங்களுடைய பிஸ்னஸை அணுகாது. ஒரு வாதையும் உங்களுடைய பிள்ளைகளை அணுகாது. ஆண்டவர் அப்படி ஒரு ஷீல்டு போல அவர் உங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். அதற்காக இப்பொழுது நன்றி சொல்வோம். நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாமலே. ஆமென், ஹல்லேலூயா.
எனக்கு திருமணமாகி 23 ஆண்டுகளாக எனக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்போ வேதனையாக இருக்கும். ஒவ்வொரு ஆஸ்பத்திரியாக நான் போகும்போது எனக்கு வேதனையாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது கூட குழந்தை வச்சிருந்தவங்கள பார்த்தா பேசுவாங்க, என்கிட்ட பேசாமல் இருக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்கும். சொந்தக்கார வீடு கூட நான் போகாமல் இருந்தேன். இயேசு அழைக்கிறாருக்கு ஜபகோபுரத்துக்கு போவோம் கோயில்பட்டியில் அப்படின்னு சொல்லும்போது நான் அப்போ போய் அங்கே போய் ஜெபம் பண்ணிட்டு அவங்க ஜெப குறிப்பும் கொடுத்துட்டு வந்திருந்தேன். அப்போ எனக்கு ஒரு ஒரு விடுதலை வரப்போகுது என்று நான் ஒரு சந்தோஷத்தோடு இருந்தேன். மறுபடியும் ஏப்ரல் மாதத்தில் எனக்கு ஒரு அந்த நற்செய்தி, நல்ல செய்தி வந்தது. நான் டெஸ்ட் பண்ணி ஆஸ்பத்திரி போய் டெஸ்ட் பண்ணையில் எனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி உண்டாயிருக்கு என்று சொன்னார்கள். எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவா எனக்கு சுகப்பிரசவத்தை கொடுத்தாங்க. எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, இந்த 40 வயசுல ஒரு சுகப்பிரசவமா என்று சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கர்த்தருக்கு சோதரம்.
El Shaddai, El Shaddai, சர்வ வல்ல தேவனே. El Shaddai, El Shaddai, சர்வ வல்ல தேவனே, உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.
இதுதான் நமக்கு முக்கியம். தேவனுடைய அபிஷேகம், அதன் மூலம் வரும் தயவு, இதுதான் முக்கியம் பிரியமானவர்களே. இந்த அபிஷேகத்தை தொடர்ந்து ஓடும் தாகத்தை ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் இந்த நேரத்தில் கொடுக்கிறார். உங்கள் சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்களா? வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்களா? அவர்களுக்குள்ளும் ஆண்டவர் இந்த தாகத்தை, இந்த பசி தாகத்தை கொடுக்கிறார். இந்த அபிஷேகத்தை இரட்டிப்பான மடங்கில் எனக்கு தாரும் என்று எலிசா துரத்தி பெற்றுக்கொண்டது போல் நாமும் பெற்றுக்கொள்ள போகிறோம்.
பயத்தையும் தனிமையும் சஞ்சலத்தையும் அனுபவித்த உங்களுக்கு ஆண்டவர் மன மகிழ்ச்சியின் ஆவியை இப்பொழுது அனுப்பி கொண்டிருக்கிறார். நீங்கள் மனம் மகிழ்ந்து ஆர்ப்பரிக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவருடைய சந்தோஷம் உங்களை இப்பொழுது நிரப்பிக் கொண்டிருக்கிறது, நிரப்பிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்கள் ஆண்டவரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், பங்காளராக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ரட்சிக்கப்பட்ட அவருடைய பிள்ளையாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே ஆண்டவர் இன்று காலை எனக்கு சொன்னார், என் பிள்ளைகளுக்கு சொல்லு, அவர்களுக்கு இனி சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும். இனி சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறும்.